உங்கள் ஸ்கின் வந்து என்ன க்ரீம் போட்டாலுமே நல்லா ஒயிட்டே ஆக மாட்டேங்குது, ரொம்ப டல்லாக இருக்குன்னு கவலைப்படுறீங்களா? கண்டிப்பாக அப்போது இந்த க்ரீம் வந்து ரொம்ப சூப்பராக உங்கள் ஸ்கின்னை பிரைட் பண்ண போகுதுங்க. இந்த க்ரீமை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு ரொம்ப ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாங்க. இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா அரிசி தாங்க. நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நீங்கள் குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து பச்சரிசியாக இருந்தால் ரொம்ப ஒரு பெனிஃபிட் கொடுக்குங்க. பச்சரிசி இல்லைன்னா எண்ணெய் அயர் அரிசி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஊற வைங்க. அதிகபட்சமாக நீங்கள் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சா கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு மணி நேரமாவது கண்டிப்பாக அந்த அரிசி நல்லா ஊறி இருக்கணும். நீங்கள் கையில் நசுக்குனீங்கனாவே நசுங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வந்து அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இந்த அரிசியை ஊற வச்ச தண்ணியுமே நம்ம ஸ்கின்னுக்கு அவ்வளோ சூப்பராக ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. நம்ம ஸ்கின்னுக்குரிய அந்த க்ளோனஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த தண்ணியோட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூட இன்னொரு ஒரு பொருளுங்க, உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த உருளைக்கிழங்குமே நம்ம ஸ்கின்னை, இந்த உருளைக்கிழங்குல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்கனால நம்ம ஸ்கின்னை இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. நம்மளுக்கு ஸ்கின்னுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கருமை, அந்த விடாப்பிடியாக இருக்கக்கூடிய அந்த வாயை சுற்றி கருப்புலாம் இருக்கும் இல்லையா, அது கண் கருவளையம், அங்கங்கே பிக்மெண்டேஷன்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ரிமூவ் பண்ணி கொடுக்கும் இந்த உருளைக்கிழங்கு. நீங்கள் எந்த ஒரு பார்லர் போயும் எவ்வளோ க்ரீம் யூஸ் பண்ணி ஃபேஸ் பேக் அப்படின்னு செலவு பண்ணி நீங்கள் ஃபேஸுக்கு என்ன பண்ணாலுமே போகாத ஒரு மார்க்கை கூட இந்த உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப ஈஸியாக போக வச்சுருங்க. அந்த அளவுக்கு இந்த உருளைக்கிழங்குல ஒரு பீ ப்ளீச்சிங் ஏஜென்ட் இருக்கனால நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. கரும் பிம்பிள்ஸ் வந்துட்டு போனால் இந்த கரும்புள்ளியுமே வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ அந்த ரெண்டையுமே நல்லா மிக்சியில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம அரிசி ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டுமே ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. அரிசி வந்து நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அரைச்சோன்னா தான் நல்ல ஒரு மாவு மாதிரி உங்களுக்கு வரும். இல்லைன்னா வந்து அந்த அரிசி வந்து தனித்தனியாக இருக்கும். அதனால் நல்லா ஊற வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வைங்க. அப்போ தான் நல்லா மாவு மாதிரி ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அதோட பால்லாம் கீழே தனியாகவும் சக்கையெல்லாம் மேலே தனியாகவும் வந்துடும். இந்த சக்கையெல்லாம் நீங்கள் வேஸ்ட்டு பண்ணி தூக்கி போட்டுறாதீங்க. அவங்க ஃபேஸில் இருக்கக்கூடிய டெட் செல் ஸ்கின்னெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப் மாதிரி பண்ணி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. இது மூலமாக உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி உங்கள் ஸ்கின் நல்லாவே பிரைட்டாக இருக்கும். இது நீங்கள் ஃபுல் பாடியுமே ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வ- வடிகட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த பாலை வந்து ஒரு சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நீங்கள் வந்து டபுள் பாயிலிங் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தை அது மேலேயே வச்சிடலாம். இந்த மாதிரி டபுள் பாயிலிங் பண்ணுறது மூலமாக நம்ம க்ரீம் வந்து ரொம்ப திக்காக ஒரு க்ரீம் மாதிரி ஸ்ட்ரக்சர் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பால் வந்து ரொம்ப லிக்யூடு மாதிரி இருக்கும். நம்ம டபுள் பாயிலிங் பண்ணுறது மூலமாக நல்லா க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த க்ரீமை வந்து டபுள் பாயிலிங் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. நீங்கள் அடிக்கடி வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் இதை வெளியில் வச்சே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நீங்கள் வெளியில் வச்சாலுமே கெட்டு போகாதுங்க. வெளியில் வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப நாளைக்கு இந்த க்ரீம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே இந்த க்ரீம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த க்ரீம் வந்து நம்ம டபுள் பாயிலிங் பண்ணுறது மூலமாக நல்லா ஒரு கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக கெமிக்கலாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணலை. அதனால இந்த மாதிரி டபுள் பாயிலிங் பண்ணி நல்லா வச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் பார்த்துக்க முடியும். ஸோ கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக அடியில் பிடிச்சிக்கும். அப்புறம் மறுபடியும் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். க்ரீம் மாதிரி வரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கீழே வந்து அடி பிடிக்காமல் நல்லா ஈவனாக வந்து குக் ஆகி வரும். இப்போ தண்ணி மாதிரி இருக்கிறது இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு க்ரீமாக ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துருங்க. ரொம்ப ஹீட் பண்ணீங்க அப்படின்னாலும் கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் ஒரு உங்களுக்கே தெரியும் இல்லையா, இப்போ லிக்யூடு மாதிரி இருக்கிறது நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப கெட்டி கெட்டியாக ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா அடுப்புலேருந்து இறக்கிட்டு நீங்கள் நல்லா இந்த சூடு வந்து ஆறுனதுக்கப்புறமா அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். இந்த க்ரீமை ஒரு அரை மணி நேரத்துக்கு கஷ்டப்பட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் சூப்பராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு கெமிக்கல் க்ரீமும் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து வீணாக்கிறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறமா ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது இதுவுமே நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோவாகவும் பிரைட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின்னில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாலும், அதாவது பிம்பிள்ஸ் வந்துட்டு போனால் அந்த மார்க்கு, தழும்பு, ஓப்பன் போர்ஸ் இதெல்லாமே வந்து இந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து ரொம்பவே யூ யூஸ்ஃபுல்லாக வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே கிடைக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே விட்டமின் இ கேப்சூல்னு கேட்டிங்கனாவே தருவா தருவாங்க. இது ஹேருக்கும் சரி ஸ்கின்னுக்குமே அவ்வளோ சூப்பராக ஹெல்ப் பண்ணும். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கேப்சூல் எடுத்து அதில் இருக்கக்கூடிய ஆயிலை மட்டும் தனியாக எடுத்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
இப்போ நெக்ஸ்ட்டு இது கூட ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்ல வந்து நல்லா கூலிங்காக இருக்கும், ட்ரை ஆகாமல் நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அரிசி வந்து நம்ம ஸ்கின்னை வந்து இல்லைனா இழுத்து பிடிச்சி ஒரு மாதிரி டைட்டாக ஆக்கிறதுக்கு ட்ரை ஆக்கிரும். அதனால் ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சராகவே இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. அதனால தான் அந்த விட்டமின் இ ஆயிலுமே யூஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாதவங்க நீங்கள் நார்மலாக கோகோனட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. கத்தாழை வந்து இல்லை அப்படி ஆலோவேரா ஜெல் இல்லை அப்படின்னா நீங்கள் பிளான்ட்டில் இருக்கும் இல்லையா, செடியில் இருக்கக்கூடிய கத்தாழை ஜெல்லை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஒரு க்ரீமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லா ஸ்மூத்தான ஒரு க்ரீமாக உங்களுக்கு கிடைக்கும். கடையில் வந்து ஒரு க்ரீம் வந்து எந்த ஸ்ட்ரக்சரில் இருக்குமோ அதே ஸ்ட்ரக்சரில் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. இவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பொருள் வந்து ஒரு சிம் ஒரு சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டே ரெண்டு அரிசி உருளைக்கிழங்கு இந்த ரெண்டையுமே வச்சு ரொம்ப ஈஸியாக பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஆயில் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு பிரைட்னஸ் வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த அரிசி உருளைக்கிழங்கோடவே நிறுத்திக்கோங்க. அதுவே நல்ல ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு இருபது நாள் வரைக்குமே கெட்டு போகாது. நீங்கள் அப்படியே வச்சு நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை ஃப்ரிட்ஜு இல்லை அப்படின்றவங்க வெளியில் வந்து ஒரு மூணு நாள் வரைக்குமே கெட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரைக்குமே வச்சுக்கலாங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட்டோ இல்லை பகல் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த க்ரீமை வந்து உங்கள் ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா திக்காக ஃபேஸ் பேக் மாதிரி போட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாங்க. இல்லை நைட்டு ஃபுல்லாக வந்து விட்டுடலாமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து முடியாது. ஏன்னா இதில் அரிசி வந்து போட்டிருக்கனால நம்ம ஸ்கின்னை வந்து இழுத்து பிடிக்கும். நல்லா நைட்டு போட்டிருக்க முடியாது. அதனால் ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஒன் வீக் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஸ்கின் பிரைட்டாக க்ளோவாக இருக்கிறத கண் கூட பார்க்க முடியுங்க. இந்த க்ரீமை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த க்ரீமை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு க்ரீமுங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சன் டேனை கூட ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப ஒரு மேஜிக் மாதிரி நம்ம ஸ்கின்னை ஒர்க் பண்ணி நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.